அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு வார் அப்டேட். ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காவோட அசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய F16 Falcon fighter அதை வந்து இன்னைக்கு சுட்டு வீழ்த்தியிருக்காங்க ரஷ்யா. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அமெரிக்காவினுடைய அசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய F16 Falcon jet அந்த போர் விமானத்தை வந்து ரஷ்யா சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானங்களில் மிக முக்கியமாக சொல்லப்படுறது இந்த F16. F16 வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களால் எந்த நாட்டுக்கிட்ட இருந்தையும் உங்களை வந்து தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து சொல்கிறாங்க. அதை வாங்கி ஏகப்பட்ட நாடுகள் வந்து அவங்களுடைய செக்யூரிட்டி சிஸ்டமை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் வந்து அடிக்கடி சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்த ஒரு வார்த்தை தான் இந்த F16. அந்த F16 வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்கிட்ட போயிட்டு ஜெலன்ஸ்கி வந்து கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஒரு 12 நம்பர்ஸ் F16 வந்து அவர் வாங்கியிருந்தார். அந்த F16ல் இப்போது சமீபமாக வந்து ரஷ்யா இராணுவம் வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மை இல்லை, கம்யூனிகேஷன் இஷ்யூஸால தான் அது வந்து கீழே விழுந்து கிராஷ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ரஷ்ய இராணுவத்தால் இந்த பேட்ரியாட்டிக் மிசைல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து வந்த ஒரு மிசைல் வந்து அதை அடித்து அந்த போர் விமானத்தை வந்து தகர்த்திருக்கு. அந்த விமானம் ஒரு கேம் சேஞ்சராக மாறி இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அந்த F16 வந்து யாருமே வந்து அடிக்கலை. அந்த ஒரு F16 இருந்துச்சு அப்படின்னா நாம் என்ன வேணால் செய்ய முடியும் அப்படின்னு ஆணவத்தோடு ஆடிக்கிட்டு இருந்த பல கண்ட்ரீஸ்க்கு இது ஒரு பெரிய பதிலடியாக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு சாதாரணமாக வந்து ரஷ்யா அமைதியாக உட்காந்துருக்காங்க. இது வரைக்கும் அவங்க எதுவுமே சொல்லலை. பட் இது வந்து உலக அளவில் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பேசுபொருளாகவும் ஆகியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வை அமெரிக்காவும் எதிர்பார்க்கல. இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா போர்க்களத்தில் அமெரிக்கா உண்மையாலுமே மண்ணை கவியர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ப்ராடக்ட்டு இதை வந்து யாராலையும் அடிச்சுக்க முடியாது, வேர்ல்டுலேயே நாங்கள் தான், எங்களை தவிர வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அமெரிக்காவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நோஸ்கட்டாக ரஷ்யா வந்து கொடுத்துருக்காங்க. இனிஷியலாக ரஷ்யாவிலேருந்து வந்து எந்த ஒரு நியூஸும் வரல. இந்த மீன் டைம் வந்து உக்ரைனில் வந்து ஒரு கிராஷ்னு ஏமாற்றினாங்க. ஆனால் உக்ரைன் மினிஸ்டர் ஒருத்தங்க வந்து இது ஒரு கிராஷ் இல்லை, இது வந்து ஒரு மிசைலால் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த F16 ஓட்டுனவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அந்த F16 ஓட்டுறதுக்கு அமெரிக்காவில், ஐரோப்பாவில் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து உக்ரைனோட டாப் 6 லெவலில் இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட் ஓட்டக்கூடிய அந்த பைலட்ஸை வந்து கூட்டிகிட்டு போய் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங் கொடுத்தவங்களில் தான் ஒரு முக்கியமான ஒரு முதன்மையான நபர் தான் வந்து இன்றைக்கி அந்த விபத்தில் வந்து இறந்து போயிருக்காரு. அந்த மிசைல் அட்டாக் பண்ணது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஓட்டின F16க்கே வந்து அந்த நிலைமை அப்படின்னா, ஒரு சாதாரண பைலட் வந்து அதை ஓட்டினார்னா எப்படி தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. இதுக்கு நேட்டோ வந்து இமீடியட்டாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யாவோட வான் எல்லைக்குள்ளார போய் எந்த ஒரு தாக்குதலையும் இந்த F16 வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவோட போர் விமானங்கள் வந்து உக்ரைனுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அதை தாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவோட போர் விமானங்கள் ஒரு வேளை உக்ரைனுக்குள்ளே வரல அப்படின்னா இந்த F16 கொண்டு போய் ரஷ்யாவோட வான் பரப்பில் போய் எங்கேயும் தாக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜெலன்ஸ்கியோட கையை வந்து கட்டி போட்டுருச்சு. ஜெலன்ஸ்கி இதை கொஞ்சம் யோசித்து பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா இப்போ அவர் வச்சிருக்கிற ஆட்டம் சாதாரண ஆட்டம் இல்லை, அவர் கையில் ஒரு பெரிய ஆட்டம் கையில் இருக்குது. அந்த கேமை இவர் நினச்சா இதோட நிறுத்திட்டு சரண்டர் ஆகிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலாம். அவங்க நாட்டு மக்களுடைய வாழ்வுக்கு வளர்ச்சிக்கு என்ன பண்ணுமோ அதை செய்யலாம். அதை விட்டுட்டு நேட்டோவை நம்பி இருக்கிறதும் போய் கடைசியாக வந்து ரஷ்யா அழகாக உள்ளே வந்து அடிக்கிற நிலைமைக்கு வந்து வரப்போகிறாங்க. அதுதான் உண்மை. ரஷ்யனோட போர் விமானங்களும் சாதாரணம் கிடையாது. உலகத்தில் அமெரிக்காவை விஞ்சுற போர் விமானங்களும் இருக்குது. இன்றைக்கி அவனுடைய பொருள்லாம் வந்து பெருசாக தெரியுது. ரஷ்யா கிட்டேயும் அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது, சைனா கிட்டேயும் ஏகப்பட்டது இருக்குது, சைலண்ட்டாக உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்க நார்த் கொரியாட்டையும் ஏகப்பட்டது இருக்குது. இந்த F16 விஞ்சுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடி. ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அமெரிக்காவோட டெக்னாலஜிக்கு இது சவால் கொடுத்துருக்குன்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கு ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னா இஸ்ரேலும் வந்து பார்த்திங்கன்னா F16 ஒரு பெருசாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த F16ஓட ரிசல்ட் வந்து இங்கே வந்திருக்கு. மேலும் இன்னும் போர் எந்த அளவுக்கு தீவிரமடைய போகுது, இதிலேருந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவை வந்து இவர் புட்டின் வந்து பாதுகாக்க போகிறாரு, அதே மாதிரி ஜெலன்ஸ்கி எப்படி இந்த போரை வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மேலும் அடுத்தடுத்த போர் சம்மந்தமான அப்டேட்டுகளுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர்.